எப்படி இருந்த நான் இப்படி ஆகிவிட்டேன் என்பது போல. சுழல் பந்து மட்டும் வீசி மேற்கிந்திய தீவுகள் அணி சாதனை. மேற்கிந்திய தீவுகள் அணி பங்களாதேஷ் சென்று மூன்று ஒரு நாள் மற்றும் மூன்று இருபது ஓவர் போட்டி விளையாடுகிறது. முதல் ஒருநாள் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணி தோல்வியடைந்த நிலையில் இரண்டாவது போட்டி டாக்காவில் நடைபெற்றது. டாஸ் வென்று பங்களாதேஷ் பேட்டிங் தேர்வு செய்தது. எதிராக பந்து வீசிய வெஸ்ட் இண்டீஸ் அணி ஐம்பது ஓவர்களையும் சுழல் பந்து வீச்சாளர்களை மட்டுமே வைத்து பந்து வீசியிருக்கிறார்கள். வேகப்பந்து வீச்சில் கொடிகட்டி பறந்த அணி. வேகப்பந்து வீச்சாளர்களை வைத்து எதிரணியை கலங்கடித்த அணி. ஐயோ வெஸ்ட் இண்டீஸ் ஆ மண்டை பத்திரம் என்பது போல. பவுன்சர் பந்துகளை வீசும் பந்து வீச்சாளர்களால் எதிரணியை கலங்கச் செய்த அணி. இன்று சுழல் பந்தை ஐம்பது ஓவர்கள் வீசியிருக்கிறார்கள் என்றால் சற்று வருத்தமாக தான் இருக்கிறது. பங்களாதேஷ் அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று பதிமூன்று ரன்கள் எடுத்தது. பின்னர் விளையாடிய மேற்கிந்திய தீவுகள் அணியும் ஐம்பது ஓவர்களில் இருநூற்று பதிமூன்று அடிக்க மேட்ச் டிரா ஆனது. சூப்பர் ஓவர் விளையாடி மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி பெற்றது. மேற்கு இந்திய தீவுகள் அணி ஐம்பது ஓவர்களும் சுழல் பந்தை வீசியது ஒரு நாள் போட்டிகள் வரலாற்றில் முதல் முறையாக நடந்த நிகழ்வு. வெஸ்ட் இண்டீஸ் அணியை பற்றி உங்களது கருத்தை சொல்லுங்கள்.